எதுவுமே நல்லது கூடாது என்று திராவிட மாடல் அரசு கங்கணம் கட்டிக்கொண்டு வேலை செய்து கொண்டிருக்கிறார்கள் நேற்றைய தினம் முதல்வர் அவர்கள் சொல்கிறார்கள் வாக்குரிமை இருக்கிறது என்று அனைத்து தலைவர்களும் அண்ணன் வைகோ மரியாதைக்குரிய அண்ணன் வைகோ சகோதரர் திருமாவளவன் கம்யூனிஸ்ட் கட்சியை சார்ந்த தலைவர்கள் சகோதர செல்வ பெருந்தகை எல்லோருமே ஒரே மாதிரி பொய்யை சொல்லிக் கொண்டிருந்தார்கள் ஆக எனக்கு தாங்கவே முடியவில்லை என்ன இது ஒரு நல்ல திட்டத்தை எல்லோரும் இன்னொன்று மரியாதைக்குரிய முதலமைச்சர் அவர்கள் பாஜகவிற்கு பயந்து கொண்டு சில கட்சிகள் இங்கே வரவில்லை அது அதிமுக இருக்கட்டும் பாமக இருக்கட்டும் தாவேகாவாக இருக்கட்டும் நாம் தமிழராக இருக்கட்டும் இவங்கெல்லாம் அண்ணன் வாசன் அவர்கள் கட்சி தமாக இவர்கள் எல்லாம் வந்து சேரலனு முதலமைச்சர் சொல்கிறார் பயந்து போய் போய் இவர்கள் எல்லாம் வரவில்லை என்று நான் சொல்கிறேன் அங்கே வந்த நாற்பத்தி ஒரு பேரும் முதலமைச்சருக்கு பயந்து போய் வந்தவர்கள் ஆக உங்களுக்கு பயந்து போய் வருகிறார்கள் எங்களுக்கு பயந்து போய் வராமல் இல்லை வந்தவர்கள் எல்லோரும் ஏன்னா எல்லாரையும் நான் சின்ன வயதிலிருந்து பார்த்திருக்கிறேன் அண்ணன் வைகோ எல்லாம் நான் பார்த்து வியந்த தலைவர்கள் ஆனா எல்லோருமே உண்மை இல்லை என்று தெரிந்த பின்பும் ஒரே வழியா பக்கவாத்தியம் வாசிக்க ஆரம்பித்து விட்டார்கள் எனக்கு தமிழகத்தை பற்றி ஒரு கவலை இருக்கிறது என்னென்றால் எல்லாமே இந்த திராவிட ஆட்சியில் நல்லதை எல்லாம் விட்டு விடுகிறார்களே என்ற கவலை எனக்கு இருக்கிறது ஏனென்றால் தமிழகத்தை பொறுத்தமட்டில் தமிழன் வளர்ச்சியை பார்ப்பதை விட வசனங்களை பார்த்து மகிழ்கிறான் என்று வளர்ச்சியை பார்ப்பதை விட வசனங்களை பார்த்து மகிழ்கிறான் என்று கொள்கைகளை விட கோஷங்களை பார்த்து மகிழ்கிறான் என்று ஆக அப்படி இருக்கும் இருக்கும்போது எல்லாம் மறைக்கப்பட்டிருக்கிறது மிக மிக வேதனையான ஒன்றாக எனக்கு இருக்கிறது இன்றைய காலகட்டத்தில் நிச்சயமாக உண்மை வெளியே தெரிந்தே ஆக வேண்டும் அதற்காகத்தான் இந்த புத்தகம் எழுதப்பட்டிருக்கிறது இது உங்கள் கையில் தவழும் பொழுது இதில் உள்ள எல்லா அவர்கள் கேள்விக்கும் இதில் பதில் இருக்கிறது